நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துணிந்து செயல்படுங்கள். ஸ்காட்லாந்து நாடு அநேக மிஷினரிகளை உலகத்திற்கு வழங்கியுள்ள நாடு. அவர்களில் ஒருவர்தான் ராபர்ட் சிங்க்ளையர். தந்தை ஒரு கல்தச்சர். இவருடைய குடும்பம் இறைப்பற்றுடன் வாழ்ந்து வந்த நல்லதொரு குடும்பம். ராபர்ட் இளைஞனாக இருக்கும்போது தந்தை காலமாகிவிட்டார். எனவே பதினாலு வயது முதல் பதினேழு வரை வயது வரை கொல்லப்பணி செய்து தனது குடும்பத்தை காப்பாற்றும் பொறுப்பான பணிக்கு தள்ளப்பட்டார். கொல்லப்பணி செய்யும் போதே ஆலய காரியங்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். இரண்டு ஆண்டுகள் வேத பாட கல்வி நிலையத்தில் கல்வி பயின்றார். ஆண்டவரின் அழைப்பை உணர்ந்த இவர் இந்தியாவில் பணியாற்றும் வாய்ப்பை தேடினார். இந்திய மக்களின் மீது ஆழ்ந்த அன்பு கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தென்னிந்தியாவில் நாகர்கோவில் என்ற பகுதியில் ஊழியத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் எலிசபெத் ஸ்மித் அம்மையாரை திருமணம் புரிந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் மார்த்தாண்டம் என்ற பகுதியில் தலைமை பொறுப்பை ஏற்றார். எல் எம் எஸ் ஊழியத்தின் மூலம் மாபெரும் திட்டங்களை செயல்படுத்தினார். ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. தையல் கூடங்களும் ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளையும் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் மாணவர் தங்கி பயில விடுதி ஒன்றையும் கட்டினார். கிறிஸ்தவ மக்களுக்காக கல்லறை தோட்டம் ஒன்றையும் ஏற்படுத்தினார். ராபர்ட் சிங்க்ளையர் ஒரு சிறந்த சிற்பி, கலையில் அதிக ஈடுபாடு கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ஆண்டுகளில் அவரால் கட்டப்பட்ட எழில் நிறைந்த மார்த்தாண்டம் ஆலயமே இதற்கு சான்று ஆகும். மக்களின் நண்பராகவும் அவர்களின் ஆவிக்குரிய தகப்பனாகவும் விளங்கிய சிங்க்ளையர் தேவன் தனக்கு கொடுத்த திட்டத்தை சீரும் சிறப்புடனும் செய்து முடித்து தேவனிடம் சேர்ந்தார். அன்பரே, நம் வாழ்வுக்கு பின்னும் பேசும்படியான செயல்களை ஏதாவது செய்திருக்கிறோமா? உலக பொருட்கள் நம்மிட நம்மிடமிருந்து எடுக்கப்படும் வரை நாம் அவைகளோடு ஒட்டு கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. இது அகஸ்டின் என்பவர் கூறின வார்த்தை. ஆண்டவரே, உலக பொருளை உதறிவிட்டு உமக்குள் செயல்பட எனக்கு வழி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.